நீ எதுக்கு போகணும் உங்க அம்மா வீட்டுக்கு? என்னடி நீ நான் சொல்லதை கேட்காம அவ ரெண்டு பேர்கிட்ட நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கா?
இதே நான் எந்த தப்பும் பண்ணல. நான் என்னத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?
எம்மா நடு தெருவுல நின்னுகிட்டு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கா? ஆமாடி, உன் மைனிகாரி இனி நம்ம வீட்ல இருக்கவே கூடாது. அவ அம்மா வீட்டுக்கு போகட்டும். எம்மா என்ன நீ கூறுகட்ட பிள்ளைன்னு சொன்னியே, கூறுகட்ட பிள்ளைய பெத்த கூறுகட்ட அம்மான்னு நீ நிரூபிச்சிட்ட. என்ன சொல்லுதா? ஆமா, பின்ன என்னம்மா, நடு தெருவுல நின்னுகிட்டு இருக்கோம், அதுவும் எங்க மாமியார் வீட்டு தெருவுல நின்னுகிட்டு இருக்கோம். இங்க நின்னுகிட்டு மைனிய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னா சிரிக்காம பின்ன வேற என்ன செய்ய? இந்த வார்த்தை எங்க மாமியார் சொன்னவ கரெக்ட். அவ வீட்டை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். நீ மைனிய பார்த்து சொன்னேன்னா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுமா. எப்பாடா, மேனகா அன்னைக்குதான் புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கா. ஒத்த வார்த்தை சொன்னாலும் கரெக்டா சொல்லியிருக்கா. ஏடி பேசாம இருட்டி, நான் உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா என்ன கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கா? ஏம்மா நான் ஒண்ணும் உன்னை கிண்டல் அடிக்கல, நீ சொன்னதை பார்த்தா எனக்கு சிரிப்பா வருதுன்னு தான் சொல்லுவேன். பேசாம இருட்டி, நானே கோபத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சு எல்லாரும் முன்னாடி மானத்தை வாங்கிறாத. சரிம்மா. ஏம்மா திரும்பவும் இப்படி நடு ரோட்ல நின்னுகிட்டு மைனிய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லாதம்மா, அப்புறம் திரும்பவும் நான் சிரிச்சிருவேன். இவா ஒருத்தி நேரம் காலம் தெரியாம தான் பேசிக்கிட்டு இருப்பா. பெரியம்மா இவங்க எல்லாரும் நின்னுகிட்டு இருக்காங்க, சரி நாம எதுக்கு இந்த வெயில்ல நின்னுகிட்டு இருக்கணும்? வாங்க வீட்டுக்குள்ள போவோம். ஆமா, நாம எதுக்கு இப்படி வெயில்ல நிக்கணும்? வா நாம வீட்டுக்குள்ள போவோம். வந்திருக்கா பாரு, அப்படியே ஊரை திரட்டிக்கிட்டு. மைனிகாரிக்கு மண்டையில மசாலாவே இல்ல. நீங்க வாங்க பெரியம்மா, உங்களுக்கு சில்லுன்னு சர்பத்து போட்டு தரேன். ஆ சரி மக்கா, வா போவோம்.
ஏக்கா, இந்த அறை விட்டுக்கிட்டு எல்லாம் நின்னு பேசிக்கிட்டு நிக்க முடியாது. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி chinna ponnu. என்னடி சொல்ல சொல்ல கேட்காம எங்கிட்டு கிளம்புதா?
எங்க போகணுமோ அங்க போறேன்.
இங்க இருந்து போகப்பட்டா என் வீட்ல காலடி எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கடி உனக்கு. chinna ponnu, உங்க மாமியார் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே நிக்கட்டும், நீ பாட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னும் நாலு பேர் பார்த்தா ஒன்னா நமக்கு தான் அசிங்கம்.
ஆ சரிக்கா, அப்ப நம்ம போவோம்.
எவ்வளவு திமிரு இவளுக்கு, சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டே இருக்கா. போகட்டும் போகட்டும், நீ வாமக்கா நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ சரிம்மா. என்ன பொண்ணு தாயி, உன் மருமக போயிட்டால, அவ கூட போகலையா? அங்கே நின்னுகிட்டு நிக்க. அது ஒண்ணுமில்ல பரிமளம், இவ்வளவு தூரம் வந்ததே வந்தோம், அந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைகிட்ட இருந்து ஒரே ஒரு டப்பா கோடாலி தைலத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துருதானே. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? உனக்கு கோடாலி தைலம் வேணுமா? கோடாலி தைலம் அவ கையில ஒரு கோடாரியா வச்சிருக்கா, அத வேணா வாங்கிட்டு வரியா? உன் பல்ல ரெண்டையும் பேத்து எடுக்கிறதுக்கு. என்னது, என் பல்ல ரெண்டையும் பேத்து எடுக்க போறியா? ஆமாடி, பேத்து தான் எடுக்கணும். வந்திருக்கா பாரு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு என் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ மாமியா கிட்ட சண்டை போடுறதுக்கு இல்லாம அவளுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு போலான்னு நின்னுட்டு இருக்கா. ஏத்தாடி, பொண்ணு தாய்க்கு மனநிலை இப்ப சரியில்லை. நாம பேசாம மருமக பின்னாடியே போயிருவோம், இல்லன்னா ரெண்டு பல்லையும் பேத்து எடுத்த ஆள் எடுத்து விடுவா. நீ வாமக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். ஆ சரிம்மா. வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன், எங்க வீட்டுக்குள்ளே வலது காலை எடுத்து வைத்து வந்தேன். வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்.
என் செல்ல மவளுக்கு என்ன சந்தோஷம். ஆமாம்மா, அம்மா வீட்டுக்கு வந்தாலே சந்தோஷம் தானே. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம வீட்டை போல வருமா. ச்சே, என் பிள்ளை என் வீட்டுக்கு வந்த உடனே என்ன சந்தோஷமா இருக்கா. என் மவ முகத்துல இந்த சந்தோஷம் எப்பவுமே நீடிச்சிருக்கணும். அப்பாடா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. எம்மா, நீ ஏசுன உடனே மைனிகாரி அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா போலுக்கு. ஆமா, போய்தானே ஆகணும். பின்ன எனக்கு என்ன ஆகானு கோவம் வந்துச்சு தெரியுமா? சின்ன பிள்ளை நீ, ஏதோ தெரியாதனமா ஒரு தப்ப பண்ணி விட்டா. அதுக்குன்னு உன் மாமியார் என்ன ஆகானு கிடந்து கைய தக்கானு குதிச்சுட்டு கிடந்தாவோ. அதுலயும் மஞ்ச முடிக்காரி ஒருத்தி வந்திருக்காள்ல, உன் சம்மந்திக்காரின்னு, அவளும் என்ன ஆகானு பேச்சு பேசினாமா. வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காளாம்ல, வெளிநாட்டுல இருந்து. வாய பாரு அவளுக்கு வாய. இன்னும் கொஞ்ச நேரம் அங்க நின்னு இருந்தான்னு வச்சுக்க, அவ மூஞ்சி பேத்து கைய உடைச்சு அவ கையிலே கொடுத்துட்டு வந்திருப்பான் பாத்துக்க. சரிம்மா, கோவப்படாத, அப்புறம் உனக்கு தான் டென்ஷன் அதிகமாகி பிபி சுகர் எல்லாம் ஏறும். ஆமா, பின்ன என் பிள்ளைய போட்டு அந்த பாடு படுத்தினா உடனே எனக்கு கோவம் வராம என்ன செய்யும்? இந்த வீட்டுக்கு மருமவளா உன் மைனிகாரி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். ஆனா அவ அப்படியே பேசுனா, அதான் எனக்கு கோவம் வந்துச்சு. வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டேன். இனி இந்த நடைக்கவே வரமாட்டாள்ல. சரிம்மா, cool down cool down cool down, tension ஆகாதம்மா. அதான் நான் நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டோம்ல. எல்லாருமே சேர்ந்து என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்கல்லம்மா. என்னடி சொல்லுத, எல்லாருமே கூட்டிட்டு வந்தவளா? நான் தானே உன்னை கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என் செல்லம்மாவா நிம்மதியா இருக்கணும்னு நான் மட்டும் தான் நினைக்கேன், வேற எவ்வளவு நினைக்கலாட்டி. சரி விடுமா, எப்படியா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல. சரி மக்கா, வெயில்ல அவ்வளவு நேரமா நின்னுட்டு வந்தது ஒரே சடவா இருக்கு பாத்துக்க. நான் கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்குறேன் என்ன? ஆ சரிம்மா, நீ போய் நிம்மதியா படுத்து தூங்கு. சே, இவகிட்ட போய் தூங்க போறேன்னு சொல்லிட்டு வாரே, சரியான கூறு கட்டவல்ல. இவ மாமியாருக்கு மாலை போட்டு பொட்டு வச்ச மாதிரி எனக்கும் மாலையை போட்டு படலி ஏத்திரப்படாத. எதுக்கும் இவகிட்ட விளக்கமா சொல்லிட்டு வருவோம், இல்லன்னா நம்ம உயிர் தப்பாது. மக்கா மேனகா, நான் தூங்க தான் போறேன் என்ன? அதான் சொல்லிட்டேன்லம்மா, போய் தூங்கு. அதுக்கு இல்லடி, ஒருவேளை நான் அசந்து தூங்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க மாமியாருக்கு நீ போட்ட மாதிரி அளவெடுத்து வாங்கின மாலையை என் கழுத்துல போட்டப்படாதுல, அதுக்கு தான் சொல்லுதே. என்னம்மா நீ இதுக்கு போய் எல்லாம் பயந்துட்டு கிடக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ போய் நல்லா தூங்கு. நான் மட்டும் உனக்கு என்ன தனியாவா மாலையை போட்டுருவேன், ஊரே கூட்டிட மாட்டேன். இவளை நம்ப முடியாதுப்பா. எதுக்கும் நம்ம தூங்கும் போது நல்லா கொரு கொருன்னு கொரட்டை விட்டுக்கிட்டே தூங்குவோம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அப்பாடா, எப்படியோ மாமியா வீட்டுல இருந்து இங்க வந்தாச்சு. அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு. என்ன chinna ponnu, என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
என்னத்தக்கா போட்டு யோசிப்பேன், என் சம்மந்திகாரி கடைசியில இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாளேன்னு தான் சங்கடமா இருக்கு.
அதெல்லாம் விட்டு தள்ளு chinna ponnu, அவெல்லாம் என்னைக்கு திருந்திருக்கா, நீ அதை போட்டு மனசுல குழப்பிட்டு கிடக்காத.
எப்படிக்கா நான் மனசுல போட்டு குழப்பாம இருக்க? அவ பண்ணின தப்புக்கு இப்ப கடைசியில நாளா வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன்.
சரி chinna ponnu, எல்லாம் சரியாயிரும், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
நான் பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போயிட போறேன்க்கா, வேற என்ன செய்ய?
சும்மா இரு chinna ponnu, நான் சொல்லதை கேளு. உங்க அம்மா வீட்டுக்குலாம் நீ இப்ப கிளம்பாத. ஆமா chinna ponnu, உங்க மாமியாக்காரி ஏதோ கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா உடனே நீ உடனே உங்க அம்மா வீட்டுக்கு போயிருவியா?
பின்ன என்னக்கா செய்ய? நான் நடுத்தருவிலே நிக்க முடியும்?
இப்ப நீ என்ன நடு தெருவுலயே நிக்க? ஏன் வீட்டுல தானே இருக்க?
எத்தனை நேரம்க்கா இப்படி உங்க வீட்லயே இருக்க முடியும்?
இங்க பாரு சின்ன பொண்ணு, அவசரப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு எதுவுமே நல்லதா இருக்காது. நான் சொன்னதை கேளு. இப்பெல்லாம் நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், நீ இங்கேயே இரு.
அக்கா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. எத்தனை நாளுக்கா உங்க வீட்லயே நான் இருப்பேன்?
சரி, அப்ப அவங்க மாமியார் வீட்டுக்கு போ.
எப்படிக்கா வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படிக்கா அந்த வீட்டு வாசல் நடைய மிதிக்க?
சரி, அப்ப நீ ஒரு காரியம் பண்ணு. உங்க வீட்டுக்கு எய்தாப்ல உங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல?
ஏக்கா அதை நாங்க வாடகைக்குலாக்கா வச்சிருக்கோம்.
வாடகைக்கு தான். அதான் ஏற்கனவே வாடகைக்கு இருந்தவங்க போன வாரமே காலி பண்ணிட்டு போயிட்டா உள்ள சின்ன பொண்ணு. இப்ப வீடு காலியா தானே இருக்கு.
ஆமாக்கா அந்த வீடு காலியா தான் இருக்கு.
சின்ன பொண்ணு, அந்த வீடு வேற பூட்டாம தானே இருக்கு.
ஆமாக்கா வாடகைக்கு வந்தவங்க தான் அவங்க பூட்டை வச்சுதான் அந்த வீட்டை பூட்டி இருந்தாவோ. காலி பண்ணிட்டு போகும்போது அந்த பூட்டையும் அவங்களே எடுத்துட்டு போயிட்டாவோ.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணு, அந்த வீட்ல பாலை காய்ச்சிருவோம்.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, அந்த வீட்ல உனக்கும் உரிமை இருக்குல்ல. உங்க மாமியாரு உன்னை எதுவுமே சொல்ல முடியாது சின்ன பொண்ணு. ஏன்னா அந்த வீட்ல உனக்கும் பங்கு இருக்கு. அந்த வீடு உங்க மாமியார் ஒண்ணு சீதனமா கொண்டுட்டு வரல அவங்க அம்மா வீட்ல இருந்து. அந்த வீடு உன் மாப்பிள்ளையோட தாத்தா பாட்டி வீடு. அதனால அந்த வீட்டுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் நிறைய இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, நீ வேற எங்கேயும் போவாண்டா, எங்க வீட்லயே இருக்கணும்னு கூட நீ கவலைப்படாண்டா. அதான் உனக்குன்னு வீடு இருக்குல்ல, அங்கேயே போய் பால் காய்ச்சி அங்கேயே இருந்துக்க. இங்க பாரு சின்ன பொண்ணு, உங்க மாமியார் சொல்லிட்டாவளேன்னு சொல்லிக்கிட்டு நீ பாட்டுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு இப்ப போக கூடாது. அதுவும் உன் மாப்பிள்ளை வேற வேலைக்கு போயிருக்காரு. இந்த சமயம் பார்த்து அவர்கிட்ட எதுவும் சொல்லாம கொள்ளாம நீ போயிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளவுதான், பிரச்சனை பெருசாயிரும். ஆமா சின்ன பொண்ணு, அதுக்கு தான் சொல்லணும். பேசாம இந்த வீட்லயே பாலை காய்ச்சி இங்கே குடுத்தனம் பண்ணிக்க. இந்த வீட்ல நீ எதுக்கு இருக்கன்னு உன்னை யாரு கேப்பாவோ?
ஆமாக்கா நீங்க சொன்ன ஐடியா தான் நல்ல ஐடியா.
ஆமா சின்ன பொண்ணு, உங்க மாமியாருக்கு எய்த்த வீட்லயே நீ உட்கார்ந்து வாழ்ந்து காட்டணும். ஐயோ, நம்ம மவளுக்காக அவ பேச்சு கேட்டு நம்ம மருமவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டமேன்னு அவங்க வருத்தப்படணும். ஆமா சின்ன பொண்ணு, நல்ல சந்தோஷமா வாழ்ந்து காட்டி அவங்க முகத்துல கரிய பூசணும்.
ஏக்கா நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். அங்க பாருங்க, உங்க மாமியார் எதையோ யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காவோ. நாம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்போம்னு நினைக்கேன்க்கா. நாம பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் எங்க மாமியார் கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் உங்க ரெண்டு பேர்கிட்ட தான்க்கா எங்க மாமியார் சண்டைக்கு வருவாவோ.
சின்ன பொண்ணு, நீ அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. எங்க மாமியாரு இப்ப என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பாவோன்னு எனக்கு தான் தெரியும்.
எங்க மாமியார் கிட்ட எப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு தானக்கா யோசிச்சுக்கிட்டு இருப்பாவோ.
நீ வேற, உன் சம்மந்திக்காரி அவ மாமியாருக்கு மாலையை போட்டு படுக்க வச்சிருந்தாள்ல, அத பார்த்ததுல இருந்தே எங்க மாமியார் ஒருவித பயத்திலே தான் இருப்பாவோ.
என்னக்கா சொல்லுதிய?
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம மருமக கிட்ட ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணுனா அந்த பிள்ளைய மாதிரியே நம்ம மருமகளும் நமக்கு மாலையை போட்டு படுக்க வச்சிருவாளோன்னு பயத்துல இருப்பாவோ.
அப்படியாக்கா சொல்லுதிய?
அதான் நான் தான் அங்க வச்சே எங்க மாமியார பார்த்தனே, கண்ணையும் வாயையும் உருட்டிக்கிட்டே கிடந்தாவோ பயத்துல. சின்ன பொண்ணு, நாங்க சொன்னது எல்லாம் நினைவு இருக்குல்ல?
ஆமாக்கா நீங்க சொன்னது எல்லாம் எனக்கு ஞாபகத்துல இருக்கு.
இப்ப நீ பிரச்சனையோட உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க அம்மா தானே உன்னை பார்த்து வருத்தப்படுவாவோ.
ஆமாக்கா நீங்க சொன்ன மாதிரி எங்க அம்மா என்ன பார்த்து வருத்தப்பட தான் செய்வாவோ.
அதுக்கு தான் சொல்லுவேன் நீ இங்கே இருந்துக்கன்னு.
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணே, வீடு காலியா இருக்குமே, பாத்திரம் பண்டம் ஒண்ணு இல்லையேன்னு வருத்தப்படாத. என்கிட்ட அடுப்பு ரெண்டு மூணு பாத்திரம்லாம் கிடக்கு, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். என்ன? ஆமா சின்ன பொண்ணே, எங்க வீட்லயும் நிறைய பாத்திரம் எல்லாம் சாக்கு மூட்டையில கட்டி மேல போட்டுருக்க பாத்துக்க, அதை எல்லாத்தையும் உனக்கு எடுத்து கொண்டு வந்து தாரேன். பாலை காய்ச்சி நல்லா சாப்பாடு பொங்கி சாப்பிடு. என்ன?
ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே?
என்ன?
ஆ மேனகா நீயா?
ஆமாண்ணே, நான் தான்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே மாமியார் வீட்டுக்கு போனா, இப்ப என்னடா இங்க வந்திருக்கா? மேனகா, சின்ன பொண்ணு எங்க? நான் வந்ததுல இருந்தே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அணக்கமே இல்ல.
என்ன அது வந்து வந்ததுல இருந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான் கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கான். ஏல, உன் தங்கச்சி வந்திருக்காள, என்னன்னு பாசமா கூப்பிடுதாள, எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்கல. வீட்டுக்குள்ள வரும்போதே சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டே வர.
என்னம்மா நீங்க இப்படி பேசுனீங்க?
பாத்தியாட்டி உங்க அண்ணன் உன் மேல எவ்வளவு பாசமா இருக்காம்னு. வந்ததுல இருந்து பொண்டாட்டியை தானே சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டுட்டே கிடக்கான். ஏம்மா பேசாம இருமா, அண்ணனுக்கு மைனி மேல பாசம் அதிகம், அதனாலதான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஆமா, இந்த வீட்ல அவனுக்கு பொண்டாட்டிய மட்டும் தானே கண்ணு தெரியும், அம்மா தங்கச்சி எல்லாம் இருக்காவோன்னு அவனுக்கு நினைப்பே கிடையாதுல்ல.
ஏமா ஏமா இப்படி எல்லாம் பேசுனீங்க? சின்ன பொண்ணு மத்தியானமே எனக்கு நிறைய நேரம் போன் பண்ணிருக்கா. நான் ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங்ல இருந்ததுனால என்னால போன் அட்டன் பண்ண முடியல. சரி ஏதோ அவசரத்துக்கு போன் பண்ணிருக்காள, என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு தான் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்தேன்.
பாத்தியாட்டி உன் மைனிக்காரி அங்க உங்க மாமியார் வீட்டுல நடந்தத அப்படியே மாப்பிள்ளை கிட்ட சொல்லலாம்னு போன் பண்ணிருக்கா. ஆமாம்மா, மைனிக்காரியும் சரியான ஆளாதானே இருக்காவோ. பாத்துக்கட்டி, யார் யாரெல்லாம் எப்படி எப்படி இருக்காவோன்னு நீ தான் புரிஞ்சு நடந்துக்கிடணும், யாரையும் நம்பி ஏமாந்து போயிடாத.
ஏமா எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டே இருக்கேன், சின்ன பொண்ணு எங்கம்மா?
என்ன மைனி ரூம்ல தானே இருப்பாவோ, போய் பாரு.
ஆ சரி மேனகா.
ஏடி, உன் மைனிக்காரியை தான் வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சா, அப்புறம் என்ன தட்டி ரூமுக்குள்ள இருக்கான்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லுத? பேசாம இருமா. என்னம்மா போ, ஏமாட்டி உங்க அண்ணன் கிட்ட இப்படி போய் சொன்னா? ஏம்மா பேசாம என் கூட வா. ஏடி என்னன்னு சொல்லு. ஏம்மா பேசாம வான்னு சொல்லுதம்ல, என் பின்னாடியே வா.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, மேனகா மைனிங்க ரூம்ல இருக்கான்னு சொன்னா இங்கேயும் சின்ன பொண்ணை காணல.
ஏடி என்னத்துக்கு இங்க கூட்டிட்டு வந்த என்னன்னு சொல்லு. ஏம்மா கொஞ்சம் பொறுமை இருமா. என்ன
மேனகா உங்க மைனிங்க ரூம்ல இருக்கான்னு சொன்னா இங்க ரூம ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு ஆளையே காணலையே.
என்ன ஏப்ரல் ஃபூல்.
என்னது ஏப்ரல் ஃபூலா? இன்னைக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி.
என்ன ரெண்டாம் தேதினால ஏப்ரல் தானே?
ஆமா, எதுக்கு நீ என்கிட்ட ஏப்ரல் ஃபூல்னு சொன்னா?
என்ன மைனி வீட்லயே இல்ல, நான் ரூம்ல இருக்காவோன்னு போய் சொன்னேன், நீங்க வந்து தேடுனல்ல, அதனால தான் ஏப்ரல் ஃபூல்னு சொன்னேன்.
என்னது சின்ன பொண்ணு வீட்டுல இல்லையா? ஏன் வெளியே எங்கேயாவது போயிருக்காளா?
இல்லனே, மைனிய அம்மா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா.
ஏமா என்னமாச்சு? எதுக்குமா என் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே துரத்துனா?